ராம லக்ஷ்மணர்கள், சுக்ரீவன் உள்ளிட்ட வானர சேனை, அத்துடன் பராக்கிரம அனுமன் இத்தனை பேரும் ஒன்று கூடி ராவணேஸ்வரன் பிடியிலுள்ள சீதையை எவ்வாறு மீட்பது என்று ஆலோசித்தனர். சுக்ரீவன் வானரங்களை திசைக்கொருவராய் செல்ல உத்தரவிட்டான். பின் அனுமனை பார்த்து, பலம், புத்தி, நன்னெறி, இடத்திற்கும் காலத்திற்கும் உகந்த வண்ணம் நடத்தல் ஆகிய எல்லா குணங்களும் கொண்டவரே, சீதையை மீட்கும் வழியை சொல்லுங்கள் என்றான். சுக்ரீவனின் வார்த்தைகளும் அனுமனின் தோற்றமும் ராமபிரானுக்கு இவரே தம் காரியத்தை முடிக்க வல்லவர் என்ற எண்ணத்தை தந்தது. உடனே தனது மோதிரத்தை ஓர் அடையாளமாக ராமர் அனுமனிடம் அளித்தார். தன் பிரபுவின் எண்ணப்படியே சீதையை கண்டு நல்ல செய்தியுடன் ராமனிடம் வந்து அவரது விசுவாசமான வேலைக்காரனாக அனுமன் ஆனான். எஜமானன் அளிக்கும் வேலையை ஒருவன் சிரத்தையாக செய்யும் அளவிற்கு உண்மையான வேலைக்காரனாக ஆகலாம். இறைவனுடைய பணிகளில் நம்மை ஆர்வத்துடன் ஈடுபடுத்தி கொண்டு அதற்கென்று நாம் உழைக்க வேண்டும். இவ்வாறு செய்ய செய்ய நமது மூச்சும் பேச்சும் அவனது வேலைகளை பற்றியதாகவே இருக்கும். இதன் பலன் என்ன தெரியுமா? நாம் அவனது வேலைக்காரனாகி விடும்போது அவனை வேலை வாங்கவே மாட்டோம். இறைவன் வருவதும் தெரியாது, நமக்காக வேலை பார்ப்பதும் தெரியாது. அப்படி ஒரு நிலை இது. இரு எடுத்துக்காட்டுகளை காணலாம். சிறந்த பக்தர் தனது கிழிந்த துணியை தைக்கிறார். அவரது குணத்தில் மகிழ்ந்த சிவனும் பார்வதியும் பக்தருக்கு தரிசனம் தந்து ஏதாவது வரம் கேட்கும்படி அவரிடம் கூறினார்கள். அவர் எனக்கு எதுவுமே வேண்டாம் என்றாலும் இறைவனும் இறைவியும் திரும்ப திரும்ப வற்புறுத்தினார்கள் வரம் கேட்குமாறு. நான் தைக்கும் போது ஊசியின் பின்னாலே நூலும் வர வேண்டும். இது பக்தன் கேட்ட வரம். இறைவன் சிரித்தவாறே, ஊசியின் பின்னால் நூல் வரத்தானே செய்யும், இதற்கு எதற்கு வரம் என்று கேட்டார். பக்தர் கூறினார், இந்த உலகில் எல்லா செயல்களும் உங்கள் இச்சைப்படியே நடக்கும் பொழுது எனக்கு எதற்கு வரம்? பின் சிவ பார்வதி தம்பதியினர் புன்னகைத்தவாறே மறைந்தனர். இன்ப துன்பங்களை கடந்த நிலை இது. மற்றொரு கதையை பார்ப்போம். அம்பிகை தனது பக்தன் ஒருவனுக்கு காட்சி கொடுத்து வரம் கேட்குமாறு கூறினாள். என் வலது காலில் உள்ள வீக்கத்தை இடது காலுக்கு மாற்று என்றான் பக்தன். இதெல்லாம் என்னால் முடியாது, வேறு வரம் கேள் என்று கூறினாள் அன்னை. பக்தன் சிரித்தவாறே, வேறு வரம் எனக்கெதற்கு, எனக்கென்று உள்ளதை நான் அனுபவித்துத்தானே தீர வேண்டும் என்றதும் தனக்கு இனி வேலை இல்லை என்று எண்ணியவாறு அங்கிருந்து அம்பிகை அகன்றாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு புதிய கதையில உங்க எல்லாரையும் பார்க்குறேன். பாய்.